அவமானம்.
அது நம்ம நம்ம நினச்சாதான் அவமானங்க. நம்ம மைண்டில் தான் இருக்குது எல்லாமே. இப்போ யாராவது இன்சல்ட் பண்ணுறோன்னா அப்படி நம்ம டல்லாகி அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு அழுதுட்டா அவமானம். அது எப்படி எடுக்க? அவன் போடான்ட்டு போயிட்டோம்னா அவமானம் கிடையாது.
தட்டி விட்டுடணும் அப்படின்றீங்களா?
ஆமாம், தட்டி கூட விட வேணாம், ஒட்டினா தான் தட்டுறதுக்கு, போடா அப்படின்ட்டு போயிட வேண்டியதுதான். ஸோ அவமானம் அப்படின்றது ஒன்று இல்லாமல் ஒரு அம்பானியோ பெரிய பெரிய ஆட்களோ நீங்கள் வந்து ஆட்களோ உருவாக முடியாது. அது அவமானத்தை அவமானம் நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் துறையிலேயோ உங்கள் இலக்குலேயோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்கன்னா அவமானம்னே ஒரு டேர்ம் உங்களுக்கு வராது, உங்களை சேராது, உங்களை பாதிக்காது. உனக்கு தெரிலப்பா இன்றைக்கி என்னை பற்றி, நாளைக்கு தெரிஞ்சு பண்ணி தூக்கி போட்டு போயிடலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ உறுதியாக இருக்கீங்கன்றதை பொறுத்து அதை அவமானமாக எடுத்துக்க மாட்டீங்க. ஆக்சுவலாக
அவமானம்.
அது நம்ம நம்ம நினச்சாதான் அவமானங்க. நம்ம மைண்டில் தான் இருக்குது எல்லாமே. இப்போ யாராவது இன்சல்ட் பண்ணுறோன்னா அப்படி நம்ம டல்லாகி அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு அழுதுட்டா அவமானம். அது எப்படி எடுக்க? அவன் போடான்ட்டு போயிட்டோம்னா அவமானம் கிடையாது.
தட்டி விட்டுடணும் அப்படின்றீங்களா?
ஆமாம், தட்டி கூட விட வேணாம், ஒட்டினா தான் தட்டுறதுக்கு, போடா.